என் அன்பார்ந்த கூட்டாளிசிக்கு எல்லாமே அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜய் பேசினதை பற்றி தான். விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, கச்சை தீவை மீட்டெடுப்போம், தமிழ்நாட்டிற்கு கச்சை தீவை மீட்டெடுப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ பேச தொடங்கின நாள் முதல் இங்கிட்டு எங்கள் ஸ்ரீலங்கா பக்கம் உள்ள சிங்களவர்களோட, அதாவது தளங்கள்லையாம் வலைத்தளங்கள்லையா இருக்கலாம், அல்லது இப்போ ஒரு பின்னணி பாடகி கூட பேசியிருக்கா. மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசுகிறப்ப, முன்னையெல்லாம் மைக்கை பிடிச்சி பேசுகிறப்ப எங்கள் உங்களது கரகோஷம் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனால் இப்போ தளபதி கீனவா கச்சைத்தீவு மேட்ட ஓனலு ஏன்னா கச்சைத்தீவு தளபதி சொல்கிறாரு, கச்சைத்தீவு அவருக்கு வேணுமா, சிந்து அக்கியமுத பாட்டை படிப்போமா அப்படின்னு இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ யார் எடுத்தாலும் எவன் எடுத்தாலும் அதை பற்றி தான் பேசுகிறான். இங்கே அதாவது தமிழ்நாட்டுக்கு இது தெரியாதா இருக்கும், ஆனால் ஸ்ரீலங்காவில் இந்த விஷயம் வந்து பூதாகரமாக வெடிச்சிருச்சு. இருந்தாலும் கூட இது எல்லாமே சமூக வலைத்தளங்கள்லேயும் சும்மா மியூசிக்கல் ஷோ செய்கிறவங்க, சும்மா டீச்சர்ஸ் அவங்க மட்டும் தான் பேசுகிறாங்க. இப்போ டீச்சர் ஒருத்தரை பார்த்தேன். டீச்சர் ஒருத்தரோட பொறுப்பு என்ன? எல்லாத்துக்கும் நல்லா பாடம் சொல்லி கொடுக்கணும், அத்தனை அவரோட பொறுப்பு. அவர் வந்து இந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறாரு. ஏன்டா டே, ஏன்டா அது ஒரு மேட்டரே இல்லைடா, அந்த விஷயத்தை பிடிச்சிக்கிட்டே எல்லாம் ஆடுறீங்க, அதே எப்படா மேட்டர் இல்லைன்னு சொல்கிற, இது ஒரு பெரிய மேட்டராச்சே. இந்த விஷயம் வந்து பெரிய ஒரு ஒரு கட்சி தீவுங்கிறது ஒரு தீவையே ஸ்ரீலங்காவுக்கு எடுத்துக்கிட்டாங்க, அதை திருப்பி இந்தியாவுக்கு கேட்குறாங்க. இப்போ அந்த விஷயத்தையே ஒரு மேட்டரே இல்லைங்கிறையே அப்படின்னு கேட்டால், எதுக்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிற்கு முதல் இந்த கச்சைத்தீவு வந்து தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் கூட யார் வாரா? இந்திரா காந்தி வராங்க. இந்திரா காந்தி வந்தோடனே இங்கிட்டு வராங்க, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வராங்க. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கும் இந்திரா காந்திக்கும் இடையில அதாவது பௌத்கலிய தேவார், அதாவது சொந்த விஷயம், அதாவது சொந்த விஷயத்துக்கு நட்பு பாராட்டுனா நட்பு பாராட்டுனா பாராட்டிட்டு போங்க, அதுக்கு நான் ஒன்றுமே சொல்ல வரல. ரெண்டு நாட்டு ஜனாதிபதிகள் நட்பாக இருந்துட்டு போங்க, ஒன்றா டீ குடிங்க, ஒன்றா சாப்பிடுங்க, ஒன்றா தூங்குங்க, அது பிரச்சனையே இல்லை. இங்கே மேட்ரு என்னன்னா, கட்சி தீவை இந்திரா காந்தி ஒப்பந்தத்தின் மூலம் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அதாவது ஸ்ரீலங்காவுக்கு பெற்றுக் கொடுத்தது தான், அவ்வளவு தான். இந்தியா ஸ்ரீலங்கா ஆர்மி வருது, அவங்களோட எல்லை கட்டுப்பாடை வைக்கிறாங்க. எல்லை கட்டுப்பாடை வைத்து இந்த தான் உங்கள் எல்லை, இந்த எல்லையை விட்டு தாண்டி நீங்கள் வந்தால் நாங்கள் பொறுப்பு இல்லை, உங்களோட உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற கட்டளையும் இடுறாங்க. ஆறுநூறு கணக்கு, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து வர்ற மீனவர்களை சிறை வச்சு ஒன்று ஸ்ரீலங்காவை கொண்டு போயிட்டு சித்திரவதை பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்கள சுட்டு கொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அதாவது இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு தெரியும் இது நடக்காத ஒரு காரியம். அதாவது ஒப்பந்தத்தின் மூலமாகத்தான் இது நடக்கணும், இது நடக்கிறதுக்கும் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் பண்ணி இது ஸ்ரீலங்கா கையை விட்டு போகணுங்கிறது குதிரை கொம்பான விஷயம். அதே வேளையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்க விஜய் சொல்லியிருக்காரு கச்சத்தீவை மீட்டு தருவோம்னு. அது ஏன்னு சொன்னால் தேர்தல் வாக்குறுதி. தேர்தலுக்கு என்ன ஆய ஆயிரம் பேர் ஆயிரத்தெட்டு சொல்லுவான், தேர்தலுக்கான வாக்குறுதி தான், சும்மா கொடுத்துட்டு போகிறது தான். அந்த மாதிரி தேர்தலுக்கான ஒரு வாக்குறுதி தான், சும்மா தான் அது. இந்த கதையை எல்லாமே கழிச்சிருக்காங்க. ஏன் சீமான் சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க, திமுக சொல்லலை. கருணாநிதி அவர் வந்து அந்த காலத்தில் இருந்தவர் தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு காலப்பகுதியில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவுக்கும் இந்திரா காந்திக்கும் இந்த ஒப்பந்தம் கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டு கொடுக்க போகிற ஒப்பந்தம் பண்ணுறப்ப இருந்தவர் தான், முதல்வராக இருந்தவர் தான் கருணாநிதி. அவர் வந்து வாயை திறக்கலை. அப்பயே போராடி இருந்தா, அப்பயே சொல்லியிருந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது அப்பயே முடிஞ்சு போயிருக்கும். இவ்வளவு தூரம் நீண்டிக்கிட்டு வந்து இவ்வளோ தூரம் பிரச்சனையாக வெடிச்சிருக்காது. அப்போ எல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும் கச்சத்தீவை விட்டு கொடுத்தது வந்து கருணாநிதி தான் அப்படிங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும். இந்த கச்சத்தீவை பிடிச்சிக்கிட்டு ஜெயலலிதாவும் அரசியல் பண்ணிட்டாங்க, இப்போ வார விஜயும் அரசியல் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து என்ன கச்சைத்தீவுன்னு கச்சைத்தீவு விஜய் சும்மா சொன்னாரா, சும்மா தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதியா, அப்போ இப்பயும் அதே கதையா அப்படின்னு போனால் பின்னுக்கு முதல்வராக வந்தால் விஜய் அதுவும் கச்சைத்தீவை மீட்பதற்கு முயற்சிகள் எடுத்தால் ஒரு வேளை இந்த ஆசை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பூர்த்தியாக கூடும். வெறுமனே வாக்குறுதியாக மட்டும் இருந்தால் இந்த விஷயத்தை கையில் எடுக்காதீங்க. ஆயிரம் உயிர்கள் செத்த விஷயம், உயிர் போகிற விஷயம், உயிர்களை போன விஷயத்த ஆயிரம் மீனவர்கள் சாகடிக்கப்பட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை கையில் எடுத்து சும்மா தேர்தலுக்கு வாக்குறுதியை கொடுத்து நீங்கள் அரசியலுக்கு வரத முயற்சிக்காதீங்க. தினம் தினம் இப்போ நியூஸில் கேள்விப்படுறோம், தமிழக மீனவர்களை இலங்கையில் சிறை வச்சிட்டாங்க அப்படி அப்படிங்கிற விஷயங்களை நிறைய கேள்விப்படுறோம். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அதை அது வந்து தமிழ்நாட்டுக்கு போகிறது, கச்சத்தீவும் தமிழ்நாட்டுக்கு போகிறதுங்கிறது ஒரு குதிரை கொம்பான விஷயம், நடக்காத ஒரு விஷயம். அந்த விஷயத்தை கையில் பிடிக்காம பொது உடைமையாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் கச்சைத்தீவு அப்படிங்கிறது ஸ்ரீலங்காவுக்கும் உரித்துடையதல்ல, தமிழ்நாட்டிற்கும் உரித்துடையதல்ல. அது ஒரு பொது உடைமை, ஸ்ரீலங்காவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பொதுவான ஒரு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்து விலகி நிற்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்போ தான் அந்த நாட்டு இந்தியாவிலேருந்து தமிழகத்திலிருந்து வர மீனவர்களுக்கு ஒரு ஒரு விமோசனமாக இருக்கும். இந்த விஷயம் எப்படியாப்பட்ட பொது உடைமை ஆக்கினா தான் இது ஒரு விமோசனமாக இருக்கும். அதை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கா இலங்கைக்கா அப்படின்னு அடிச்சுக்கிட்டா இந்த விஷயம் முடியவே முடியாது, முடிக்கவே முடியாது. ஸோ இதை தமிழ்நாட்டுக்கே உரியதாக்கிக்கணும். அது அது உண்மை தான், நான் ஒத்துக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு உரிய பொருள் தான், ஒரு சொத்து தான் கச்சைத்தீவுங்கிறது. என்ன செய்ய, அது இப்படி இருந்தால் நடக்கவே நடக்காது. அதாவது ஒரு மூங்கில நாங்கள் முற்றிலும் எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு விடாப்படியே ரெண்டு இழுத்து பிடிச்சி இழுத்தோம்னா மூங்கில் வந்து உடையத்தான் செய்யும். அதனால் மூங்கில அதை விட லேசான விஷயம் மூங்கில கொஞ்சம் வளைக்கிறது. அந்த மாதிரி வளைந்து கொடுக்க தான் வேணும் கச்சைத்தீவு விவகாரத்தில். அதனால் வளைந்து கொடுத்து பொது உடைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தோம்னா இரண்டு பக்கமும் உயிர் சேதம் தவிர்க்கப்படும். அந்த பக்கம் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இது ஒரு விமோசனமாக அமையும். ஆனால் இதை வந்து பொது உடைமையை ஆக்குறோன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அரசியல்வாதி இல்லாட்டி விஜய் அவர்கள் இதை ஒரு பொது உடைமையாக்குறோம் அப்படின்னு அறிவிச்சாருன்னா ஓட்டு போட மாட்டாங்க விஜய்க்கு. இது பொது உடைமையா ஐயோ அப்படின்னு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால தான் இந்த கொள்கையை, இந்த சித்தாந்தத்தை அவர் கடைப்பிடிச்சிருக்காரு. அதில் வெற்றியும் கண்டுக்கிட்டு வாராரு. அவர் அரசியலுக்கு வந்துட்டார். நாங்கள் எப்போ எங்ககிட்ட இருந்து போகிற உயிர்களை தவிர்த்துக்க போகிறோம்? எங்கிட்டிருந்து பிரிஞ்சு வாழ்கிற இலங்கையில் வாழ்கிற உறவுகளை எப்படி கூட்டிகிட்டு வந்து நாட்டுக்கு சேர்க்க போகிறோம்? இனிமேல் நாங்கள் கச்சைத்தீவு எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு உரியது அப்படின்னு போராடாமல் பொது உடைமை இது வந்து ஒரு பொது உடைமையான ஒரு விஷயம் கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நாங்கள் வருவோம். அதுதான் சாதிக்கிறதுக்கு சிறந்த வழி. சரி, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.